Hi friends, இது B R walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்ல நம்ம நிறைய கதைகள், நாவல்கள் கொடுத்துட்டே இருக்கோம். படித்ததில் பிடித்த கதைகள் கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக அது எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை பட்டி அப்படிங்கிற ஒரு அற்புதமான மெசேஜ் உள்ள ஒரு சிறுகதை. கேட்கலாமா? பட்டி சிறுகதை, படித்ததில் பிடித்த குட்டி கதை. அது இங்கிலாந்தில் இருக்கிற ஒரு கிராமம். அங்கிருந்த விவசாயி ஒருவரிடம் குதிரை ஒன்று இருந்தது. பட்டி என்று அதற்கு பெயர் வைத்திருந்தார் அவர். அவருடைய நிலத்து வேலைகளுக்கு உதவுவது பட்டிதான். ஒரு மாலை நேரத்தில் தன் வீட்டு வாசலில் உட்கார்ந்திருந்தார் அந்த விவசாயி. அவரை தேடிக்கொண்டு ஒருவர் வந்தார். வெகு தூரத்தில் இருந்து வருகிறார் என்பதை அவருடைய களைந்த தலையும் கசங்கிய ஆடைகளும் உணர்த்தின. வந்தவர் விவசாயிக்கு வணக்கம் சொன்னார். விவசாயி அவர் அமர்வதற்கு ஒரு நாற்காலியை கொண்டு வந்து போட்டார். அவர் உட்கார்ந்ததும், சூடாக டீ குடிக்கிறீர்களா என்று கேட்டார். வந்தவர் அவசரமாக வேண்டாம் என்று சொன்னார். சொல்லுங்க, என்ன விஷயம்? விவசாயி கேட்டார். ஒண்ணுமில்ல, நான் லண்டன்ல இருந்து வர்றேன். இது எனக்கு பழக்கமில்லாத பாதை. வழியில கண்ட்ரோல் பண்ண முடியாம நான் வந்த கார் ஒரு பள்ளத்துல இறங்கிடுச்சு. அதை வெளியே எடுக்கணும். உங்ககிட்ட ஒரு குதிரை இருக்குன்னு சொன்னாங்க. அதை வச்சுக்கிட்டு காரை வெளியே எடுத்துடலாம்னு சொன்னாங்க. அதான் உங்ககிட்ட உதவி கேட்கலாம்னு. ரொம்ப பெரிய காரா என்று கேட்டார் அந்த விவசாயி. இல்ல இல்ல, சின்ன காரு தான் என்றார் வந்தவர். விவசாயி கயிறு உட்பட சில உபகரணங்களை எடுத்துக்கொண்டார். குதிரையின் கட்டை அவிழ்த்து அதையும் நடத்தியபடி அவருடன் சென்றார். விவசாயி கார் விழுந்திருக்கும் பள்ளம், அதன் நிலை எல்லாவற்றையும் பொறுமையாக பார்த்தார். கார் சிறியதாகத்தான் இருந்தது. ஆனால் காரை வெளியே எடுக்கும் முயற்சியில் ஒருவேளை அவருடைய குதிரைக்கு காயம் ஏற்படலாம் என்றும் அவருக்கு தோன்றியது. விவசாயி ஒரு கயிற்றை எடுத்து காரில் கட்டி குதிரையோடு இழுப்பதற்கு தோதாக பிணைத்தார். கொஞ்ச நேரம் எதுவும் செய்யாமல் அப்படியே நின்று கொண்டிருந்தார். பிறகு, எங்கடா கேசி, இழு பாப்போம் என்று சத்தமாக குரல் கொடுத்தார். குதிரை அசையாமல் அப்படியே நின்று கொண்டிருந்தது. பெய்லி, இழுடா ராஜா, இன்னும் சத்தமாக சொன்னார் விவசாயி. குதிரை நகரவே இல்லை. டேய் மேமண்டி, வேகமா இழு என்று மறுபடியும் உரத்த குரலில் சொன்னார். குதிரை ஒரு இன்ச்சு கூட நகரவே இல்லை. என் செல்ல பட்டி, நீயும் சேர்ந்து இழுடா என்றார். அவ்வளவுதான், குதிரை கயிற்றை இழுக்க ஆரம்பித்தது. அடுத்த ஐந்தாவது நிமிடம் கார் பள்ளத்தில் இருந்து மேலே ஏறிவிட்டது. வெளியூர்காரர் விவசாயிக்கு நன்றி சொன்னார். ஐயா, நீங்க ஏன் உங்க குதிரைய பலவிதமான பேர்ல கூப்பிட்டீங்க? அதுதான் எனக்கு ஒன்னும் புரியல.
என்னுடைய பட்டிக்கு கண்ணு தெரியாதுங்க. தான் மட்டும் கஷ்டமான வேலையை செய்ய போறோம்னு அது நினைச்சிடக்கூடாது இல்லையா? அதான் அது கூட இன்னும் மூணு குதிரைகள் இருக்கிற மாதிரி அதை நான் நம்ப வச்சேன். அதுக்கும் நம்பிக்கை வந்துருச்சு. காரை வெளியே இழுத்துடுச்சு. அன்பான வார்த்தைகளை சொல்வதற்கு நாம் காசு எதுவும் செலவழிக்க வேண்டியதில்லை. ஆனால் அவை சம்பாதித்துக் கொடுப்பவையோ ஏராளம். இதை பிரெஞ்சு கணிதவியலாளரும் தத்துவவியலாளருமான பிரைஸ் பேஸ்கல் அற்புதமாக சொல்லியிருக்கிறார். வார்த்தைகளின் மகிமை அபாரமானது. அதனால்தான் நல்ல சொற்களை பேச வாய்ப்பு இருக்கும் போது கடும் சொற்களை ஏன் பேச வேண்டும் என்பதை கனியிருப்ப காய் கவர்ந்தற்று என்கிறார் வள்ளுவர். வெற்றிக்கு தன்னையும் தோல்விக்கு பிறரையும் அடையாளம் கூறாதவனே சிறந்த வெற்றியாளன். பட்டி சிறுகதை முற்றும்.